Hi friends, welcome back to our channel. மிகவும் சுவையான eral gravy தான் ஃப்ரெண்ட்ஸ் செய்ய போகிறோம். ஸோ ஒரு டைம் நீங்கள் இறால் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கனாலோ இல்லை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கனாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் ரொம்பவே பர்ஃபெக்டான சுவையான eral gravy செய்யலாம். வாங்க நம்ம அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு 7 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். 2 துண்டு அளவு பட்டை, ஒரு 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பட்டை கிராம்பு சேர்த்துக்கலாம். அதிகமான அளவு மசாலா சேர்க்க வேண்டியதில்லை. ஸோ இப்போ இது பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் ஒரு 2 போல் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தது 3 வெங்காயம், 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கட்டும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போ இது நல்லா கலந்து விட்டுட்டோம் பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இது நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். தக்காளி ஒரு 2 தக்காளி கொஞ்சம் மீடியம் சைஸில் அதையும் கட் பண்ணி இதோடு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமான அளவு தக்காளி சேர்த்திங்கன்னா அந்த இறாலோட டேஸ்ட் வந்து ஒரு மாதிரி இனிப்பு சுவையாகிடும். 2 தக்காளி சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். ஸோ இப்போ சேர்த்து நல்லா நம்ம கலந்து விட்டுட்டோம். நம்ம இன்றைக்கி ஒரு 1/2 kg போல் இறால் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த அளவு கரெக்டான அளவாக இருக்கும். உங்களுக்கு நிறைய கிரேவி உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சேர்த்துட்டோம் பாருங்கள், தக்காளி நல்லா மசி இந்த அளவுக்கு வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒரு புதினா இலைகள் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு 10-15 இலைகள் போலையும் ஒரு பிடி அளவு கொத்தமல்லி இலைகளையும் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இதை சேர்க்கும் போது இந்த புதினா இலைகளையும் கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்து வதக்கும் போது அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். புதினா இலைகளை நீங்கள் அதிகமான அளவும் சேர்க்கக்கூடாது. ஒரு 10-15 இலைகள் போல் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். சின்ன ஸ்பூனால் தான் நம்ம சேர்த்துருக்கோம். ஒரு 1/4 ஸ்பூன் 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம இறால் வாஷ் பண்ணதுலேயே மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துருக்கோம். ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவோட நல்லா அந்த மேட்ச் ஆகட்டும் தக்காளி வெங்காயம்லாம். இப்போ நல்லா மேட்ச் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க இறாலையும் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதங்கி வரணும். நம்ம பாருங்கள், நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க இறால் ஆட் பண்ணிக்கோங்க. இறால் வந்து நீங்கள் ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா ரொம்ப ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு 1 மினிட் நல்லா அந்த மசாலாவோட மேட்ச் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமான தண்ணி, ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் ஒரு நிமிஷம் நல்லா மசாலாவோட வதக்குனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டியதில்லை. ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணிங்கன்னா போதும் தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் குக் பண்ணதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சு. சேர்த்த ஆயிலெலாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொத்தமல்லி இலைகளை தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சுவையான பர்ஃபெக்டான eral gravy நம்ம ரெடி பண்ணிட்டோம். இந்த eral gravy ரசம் சாதம், சப்பாத்தி, சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே, கீரை சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த அளவுகளோட இந்த மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.